ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து Ulunthu soap ரெடி பண்ணுவோம். அதுக்கு ஐநூறு கிராம் வந்து பேஸ் எடுத்து வச்சுருக்கேன், உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து பவுடர் ஆக்கிக்கிடுவோம். இப்போ டபுள் பாயிலிங் மெத்தடில் டபுள் பாயிலிங் பண்ணிடுவோம். நம்ம வந்து லிக்விட் கண்டென்ஸில் இருந்துச்சுன்னா நம்ம வந்து தனியாக வந்து இறக்கி வச்சு ஊற்றலாம். பவுடர் ஃபார்மில் இருக்கையில் நம்ம வந்து பாதி வந்து மெல்ட் ஆகிக்கிட்டு இருக்கும்போதே நம்ம பவுடரை வந்து ஆட் பண்ணிடணும். இப்போ நல்லா வந்து பாயில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து எசன்சியை ஊற்றிக்கிடுவோம். இப்போ மோல்டில் சானிடைசர் போட்டுக்கலாம். போட்டு மோல்டில் ஊற்றிக்கலாம். இப்போ மோல்டில் இருந்து நம்ம உளுந்து சோப்பை ரிமூவ் பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கா? Okay, thank you.